உங்ககிட்ட வரும்பொழுது நீங்க என்ன பார்த்த உடனே அக்யூரேட்டா சொன்னீங்க. எனக்கு அது இன்னும் ஞாபகத்துல இருக்குது. எனக்கும் சொன்னீங்க, என்னுடைய பாப்பாக்கும் நீங்க சொன்னீங்களே என்னென்ன என்னோட வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு சொன்னீங்க. கடந்து வந்த வாழ்க்கை, இப்போ உள்ள வாழ்க்கை, எதிர்காலம் சொன்னீங்க. எப்படி ஒரு பர்சனை பார்த்த உடனே நீங்க சொல்றீங்க?
ரொம்ப சுலபம். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கிரகத்தின் ஆதிபத்தியம் இருக்குதுன்னு சொல்லுவோம். இப்போ நான் எடுத்த உடனே ஆன்மீகத்துக்கு வருவேன்னு தெரியாது. ஆனால் நான் பிறந்ததுலேருந்தே இப்போ வரைக்கும் ஒரு 4 கோயில் கட்டியிருக்கேன் அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்ட காலங்கள் இருக்கு.
ம் ம்
ஒருத்தங்களை நான் பார்த்த உடனே குறி சொல்றது, சாமி ஆடுறது, இது எல்லாமே என்ன காரணம்னு இயற்கை ரீதியாக, அறிவியல் ரீதியாக, கண்மூடித்தனமா இறைவனை கல்லை கண்டா நாயக்கானம், நாயக்கண்டா கல்ல அப்படின்னா கல்லா பார்த்தா நாயகன் தெரிய மாட்டான்,
ம் ம்
நாயகனா பார்த்தீங்கன்னா கல்லு தெரியும். நீங்க நாயகனா பார்க்கணும். அந்த கல்லுக்கு இது என்ன வெறும் கல்லு தானே,
ம் ம்
எல்லாமே கல்லு தான், எல்லாமே மண்ணு தான். இந்த மண்ணுல இருந்து தான் நாம உருவாகியிருக்கோம், போறது மண்ணுக்குள்ளதான்.
ம் ம்
அதனால கல்லு மண்ணுன்னு பிரிச்சு பேசாம, அதுக்குனாலதான் உயிரோட வந்தோம். இந்த மண்ணுக்கு உயிர் இருக்குன்னா இந்த மண்ணுக்கு பேர் தான் தாய் மண், தாய் மடி. அப்ப அந்த தாய் மடியிலையும் தாய் மண்ணுல தான் நாம வாழ்றோம்.
ம்
அந்த தாய் மண்ணுக்காக தான் இன்னைக்கு இந்த நாடே தன்னுடைய எல்லை பாதுகாத்துக்கு. அப்போ கல்லு மண்ணுன்னு பேசாம அதற்கு உயிர் கொடுத்து உருவமா வணங்குற நாம எவ்வளவோ மேல்.
ம்
அதாவது ஒருத்தங்களை பார்த்த உடனே சொல்றேன் அப்படின்னா அவங்களுடைய பேருக்கு இப்போ கிருஷ்ணன்னு பேர் வச்சா புதன்னு சொல்லுவோம்.
ம்
சூரியனுக்கு ஆதவா மாதவா அப்படின்னா உங்களுக்கு பெருமாளுக்கு பேர்.
பெருமாள் போயிடும். எஸ்.
அப்போ இந்த பேருக்கான கிரகம் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தன்மை, அப்போ அவங்களுடைய பேரு.
ம் ம்
இந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் இருக்கிறவங்க அப்படின்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த உருவ அமைப்பிலையும் இந்த குறைபாடுகளை பார்க்கும்போது தெரியும். இப்போ ஒருத்தங்களுக்கு சுருள் முடி இருக்குன்னா சனியினுடைய புதனுடைய ஆதிபத்தியம் இருக்கும், கொஞ்சம் பெரிய ஃபேமிலியா இருக்கும்.
ம்
யாருக்கு என்ன ஆதிபத்தியம்ங்கிறது பார்த்த உடனே ஒரு விஷயத்த நாம கனெக்ட் பண்றோம். இப்போ சொல்லுவாங்கல்ல, ஒரு பாடலை பாடக்கூடியவங்க இயற்கையை கணிச்ச உடனே பாடல் வரிகள் எழுதுறாங்க.
ம்
கவிதை எழுதுறவங்க நிலாவை பார்த்த உடனே கவிதை எழுதுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு தனித்துவமான திறமைகள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி என்னுடைய தனித்துவம் என்ன அப்படின்னா, உங்களை எங்க கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த இயற்கை வடிவமைத்த பல பொம்மைகளில் நான் ஒரு பொம்மை. இந்த பொம்மையை இயற்கை இயக்குது, அது என்னுள் எண்ணமா இயங்குது. அந்த எண்ணம் உங்களை நான் பேசும்போது தெரியாது. இதை பல கோடி மக்கள் என்னை தேடி வரப்போறது.
ம்
யாருக்கு பயன் அடையணும்னு இருக்கோ அவங்க. அப்போ தன்னுடைய பூர்வீகத்துக்கு மட்டும்தான் நான் அனுப்புவேன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த சாமி ஆடுற குடும்பம் கஷ்டப்படும் நிறைய பேர் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க.
சொல்லுவாங்க. எஸ்.
ஆனா இறைவனை இறைவனா பார்த்தா கஷ்டப்பட மாட்டான். ஏன்னா உங்களுக்கு சாமி ஆடுறான் அப்படின்னு சொன்னா கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன். இப்போ உங்க பெண் குழந்தை இருக்கு, உங்க பெண் குழந்தைக்கு ஒரு கல்யாணம் நான் பண்ணி வைக்கிறேன், உங்க அம்மாவை விட்டுடுன்னு சொன்னா உங்களுக்கு யார் மேல கோவம் வரும்?
ம்.
என் மேல கோவம் வரும்.
கண்டிப்பா வரும்.
உங்க பொண்ணு ஒரு தப்பு பண்ணிடுச்சு, நான் அடிக்க போறேன், உங்களுக்கு கோவம் யார் மேல வரும்?
பாப்பா மேல வரும்.
என் மேலதான் வரும். ஏன்னா உங்கள் பிள்ளையை நீங்கள் தண்டிக்க விரும்புவீர்களே தவிர என்னை தண்டிக்க விட மாட்டீங்க. அதே மாதிரி என்கிட்ட வர்றவங்களுக்கு நான் காப்பாத்துறேன், என் தெய்வம் காப்பாற்றும், என் தெய்வம் உனக்கு துணையாக நிற்கும், அதுபோல் நான் உனக்கு வழி காண்பிக்கிறேன், உன் பூர்வீகம் என்கிற தெய்வத்தை வணங்கு. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, உங்க குழந்தைய நான் கூட்டிட்டு வந்து தொலைஞ்சு போச்சு, நான் கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கிறேன், நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்பா எங்கே இருந்த பிள்ளை நீங்க கூட்டு வந்துட்டீங்க, நான் நல்லது கெட்டது பண்றேன்னா கோபமா இருக்கிறேன். நீங்க உரியவர்களிடம் உரிய பொருளை சேர்க்கும் போது என் மீது நிறைய நம்பிக்கையும் அதீத ஒரு தன்னம்பிக்கையும் நல்ல மனிதன்கிற எனக்கும் ஒரு உதவியும் வந்துடுது. இதை மாதிரி ஏன் ஒருத்தங்களை பார்க்கிற இந்த கிரகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த நெகட்டிவ் இருக்கும். அப்போ நீ எந்த இடத்த நீ விட்டுட்ட, உன் பூர்வீகத்தில் என்ன குறை, உன் குல தெய்வத்தில் வழி குறையா, இல்ல தாய் வழி தெய்வத்திடம், தாய் வழியும் தந்தை வழியும் உடலும் உயிரும் சேர்ந்துதான் உருவம். அப்போ எந்த வழி தெய்வத்தை நீ வணங்குனா உன் பிரச்சனை தீரும், உனக்கு என்ன கிரகத்தின் ஆதிபத்தியம் இருக்கு, உனக்கு என்ன பேர் இருக்கு, உங்க பேர் ஈஸ்வரி, வெள்ளை ஈஸ்வரி. அப்போ உங்களுடைய லக்னம் என்னவா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன ராசியா பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வெள்ளை ஈஸ்வரிக்கு தகுந்த மாதிரி வெள்ளைக்கு சந்திரன் வரும், சுக்கிரன் வரும். அப்ப அதுக்கு தகுந்த சந்திரனும் சுக்கிரனும். அப்போ சுக்கிரன் அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் உங்க குடும்பத்துல இருக்கு. அப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணி சொல்றதுதான்.
ம். ம்.
எனக்கு இது பழகிடுச்சு. எனக்கு குரு அப்படின்னு யாரும் கிடையாதுன்னு சொல்ல மாட்டேன். இயற்கை என் குரு, நான் வணங்கும் இறைவன் என் மூல குரு, என் தாய் தந்தை அதை உருவாக்கியதுனால மூணாவது குரு.
ம். ம்.
அப்போ எனக்கு குரு அப்படின்னா நான் வணங்கக்கூடிய அம்பாள் வீட்டில், அதனாலதான் தெய்வம் அம்பாள் வச்சு வழிபட்டுட்டு இருக்கேன், பெருமாளை வச்சு வழிபட்டுட்டு இருக்கேன். நான் எனக்கு காட்சி கொடுக்குற எல்லா விஷயத்தையும் நம்புவேன். இப்போ முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம்னு கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் பழைய சேனல்.
ஆமா. இப்பவும் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
அமாவாசைக்கு கொண்டு போய் திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு பதிலா இறைவனடி சேர்ந்தார்.
ம்.
இப்போ என் கனவுல எங்க தாத்தா வர்றாரு அப்படின்னா, எங்க தாத்தா எங்க இருப்பாருன்னா அவர் எதை இறைவனா நம்புனாரோ, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னா நான் அதை இறைவனா பார்க்கும்போது இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னா என் தாத்தா உடல் அழிந்ததனால் உண்மையான இறைவனிடம் சேர்றார்.
ம். ம்.
அதனாலதான் சுடுகாட்டுல சிவபெருமானம் வச்சிருக்கோம்.
ம்.
அப்போ இறைவன் அப்படின்னா இந்த உடலை அழிந்தவர்கள் இறைவன் பாதம் தஞ்சம். நான் இறைவன் சொல்ல வரல, என் முன்னோர்கள் இறைவன் காலுக்கு கீழே தஞ்சம்.
ம்.
அப்போ என் தாத்தா இறந்த நாள் அன்னைக்கு அவர் பேரில் என் குலதெய்வத்துக்கு அர்ச்சனை செய்யும் போது அது நேரா என் தாத்தாவுக்கு போயிடுது. எனக்கு இறைவனிடம் வர வேண்டும்னா நான் என் சித்தரையோ ஒரு தூதுவரையோ நான் அனுப்ப வேண்டாம். என் தாத்தா கிட்ட கேட்டா அந்த இறைவன் பாதத்திலே தஞ்சம் அடைஞ்சதுனால அந்த இறைவனிடம் வரத்தை நேரடியாக கேட்டு எனக்கு வாங்கி கொடுத்து. இப்ப யார் கனவுல எல்லாம் முன்னோர்கள் வராங்களோ அவர்கள் குலதெய்வத்தின் காலுக்கு கீழே அர்ச்சனை பண்ணணும். இப்ப எங்க பாட்டி வந்தா எங்க பாட்டியோட அப்பா ஊரு.
ம்.
இப்போ எங்க அம்மான்னு எடுத்துட்டீங்கன்னா எங்க அம்மாவுடைய அப்பா ஊரு.
ம்.
என் மனைவினா மனைவியினுடைய அப்பா ஊர். உதாரணத்துக்கு சொல்றேன், நான் சொன்ன எல்லாருமே என் வீட்டுல இருக்காங்க, நலமுடன் இருக்காங்க. இதெல்லாம் நான் வணங்குறதுனால எனக்கு ஜாதகத்தில் எது கிடைக்காது, நடக்காது, நீ இத்தனை வருஷம் இப்படிதான் இருப்பேன்னு சொன்னாங்களோ அத்தனையும் இந்த இயற்கை எனக்கு மாற்றி வடிவமைத்து வாழ்க்கையை செம்மைப்படுத்தி இன்னும் வழி நடத்தும்.
ம்.
அதனால எனக்கு இந்த ஜோதிடம் தலைவிதியை மாற்ற முடியாது, நீ பரிகாரம் பண்ணிதான் ஆகணும். பரிகாரம் பண்றவங்க குடும்பத்துல பிரச்சனை இல்லைன்னா பரவாயில்ல. தன் வினை தன்னை சுடும். நீ தன் பிரச்சனையை சரி பண்ணாத உன்னால பிறரினுடைய பிரச்சனைக்கு வழிதான் காட்ட முடியுமே தவிர பெரிய பெரிய மகான்கள் சித்தர்கள் மக்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கிறேன்னு சொல்லலை. இந்த பிரச்சனை தீர்றதுக்கு நீ இந்த இடத்துக்கு போ, அங்க போ, இங்க போன்னு தான் சொல்லியிருக்கேன். வழி காட்டுதலை செம்மைப்படுத்தும். பெரிய பெரிய ஞானிகள் ரிஷிகள் பார்த்தாலே நன்மை இருக்குன்னா முன்னோர்களினுடைய வணங்கின தெய்வத்தின் மண்ணை மிதிக்கும் போது அந்த மண் உங்களுக்காக. மண்ணுக்கு உயிர் இருக்குன்னு சொன்னேனே, நட்டகல்லும் பேசும். இறைவனாய் மனம். நீங்க ஒரு கோயில்ல போயிட்டு ஐயா எனக்கு இது வேணும் அது வேணும் கத்தி கேட்க போறது இல்லை, மானசீகமா தான் பேசுறீங்க.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஆசை இருக்கோ அதை கடவுள்கிட்ட மனசுல தான் கேட்குறீங்க.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை மனசு. அப்போ நீங்க ஒரு கிரகத்தின் ஆதிபத்தியத்துல பிறந்திருக்கீங்க, இதனால் இயங்குது அப்படின்னா நீங்க என்னவா ஆகணுங்கிறது உங்களுடைய எண்ணத்துல செயல்பட்டு அந்த செயல்பாடு. ஒரு பொண்ணை நான் அம்மாவா பார்க்கறேன், சித்தியா பார்க்கறேன், அக்காவா பார்க்கறேன், பெரியம்மாவை பார்க்கறேன், அப்பாவா பார்க்கறேன், ஒரு ஆணை தாத்தாவா பார்க்கறேன், பெரியப்பாவா பார்க்கறேன், என்னவா பார்க்கறனோ அதே மாதிரி நான் என்ன வேலை செய்யணும், நான் என்ன இவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வரும்போது அந்த எண்ணம் செயலா மாறும்போது நான் இந்த உலகத்துக்கு யாருன்னு தெரியுறேன். அப்போ நான் நல்லது செஞ்சா என்னை நல்வழிப்படுத்தும் போது நான் நல்லவனா தெரியுறேன். கெட்டது செஞ்சா அப்ப சொல்லலாம், கெட்டது செஞ்சுட்டு இருந்தாப்பா இப்ப நல்லவனா மாறிட்டான்.
ம்.
அப்போ தன்னுடைய எண்ண அலைகள் தான் உன்னை யார் என்று காட்டுது. உன்னுடைய எண்ணம் தான் உன்னுடைய இயக்கம்.
அப்போ செயல் ஒன்றே வாழ்க்கையை மாற்றும். அப்போ நல்லதை செய், நல்லதே நடக்கும் அப்படின்னு ஏன் சொல்றாங்க? இப்படி எல்லாத்தையும் அனுபவபூர்வமா சொல்ற மாதிரி உங்களை பார்த்த உடனே எனக்கு நல்லது கெட்டதுங்கிறது ரொம்ப ஈஸியா வந்துடும். இந்த உருவத்துக்கு பெயர் சொன்னா, நம்பர் சொன்னா, ஒவ்வொரு நம்பத்துக்கும் கிரகம்தான். 1ஆம் நம்பர் சூரியன், 2ஆம் நம்பர் சந்திரன், 3ஆம் நம்பர் குரு, 4ஆம் நம்பர் ராகு, 5ஆம் நம்பர் புதன், 6ஆம் நம்பர் சுக்கிரன், 7ஆம் நம்பர் கேது, 8ஆம் நம்பர் சனி, 9ஆம் நம்பர் செவ்வாய்.
ம்.
இதுல 10ஆம் நம்பர் சொன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கணும்னு நினைக்கிறேன்.
<laughs>
அதுவும் ஒண்ணுதான் ஆதிபத்தியம். ஏன்னா 0 1 அவர்கள் ஆரம்பத்துக்கு வந்துட்டாங்க, இவர்கள் நம்மளை சோதிப்பாங்க. அப்போ இவங்களுக்கு அந்த 0ங்கிற ஒரு விஷயத்த என்ன பண்ணணும், இப்படி ஒவ்வொரு கால்குலேட்டர் இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்துவம். இப்ப நீங்க, உங்களுக்கு அரசியல், உங்களுக்கு ஆன்மீகம்ங்கிறது ஒரு துணை சேனல் தான், அரசியல் பயணம் மெயின் சேனல் இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு தன்மை இருக்கும். அப்போ நீங்க அரசியலை விட்டு ஆன்மீகத்தை வேண்டாம்னு சொல்ல போறதில்லை. அப்போ பயணிக்கக்கூடிய ஒரு விஷயத்த, அதான் சொல்லுவாங்க, நான் செய்யற தொழிலை விட்டவன் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவன் கெட்டான். நீ எதை செஞ்சாலும் முழுமையா செஞ்சா முழு பலன் கிடைக்கும். நான் இன்னைக்கும் இதை முழுமையா பார்க்கறதுனால தான் இன்னைக்கும் எனக்கு ஓரளவுக்கு முழுமையா மக்களுக்கு யாருக்கு போய் சேரணும் இருக்கோ அன்னைக்கு சேரும். ஒருத்தங்களை பார்த்தோன்னே நல்லது கெட்டது ரொம்ப ஈஸியாக சொல்றேன்னா, அது பிரபஞ்சம் கொடுத்த, என் முன்னோர்கள் கொடுத்த, இறைவன் நம்புற எல்லாமே எனக்கு கொடுத்த ஒரு வரம், வரப்பிரசாதம்.
ஜாதகம் இல்லைனாலும் உங்ககிட்ட வந்து பார்க்கலாம் இல்லையா?
ஜாதகம்ங்கிறதே அதே நம்பர் பேர்ல தானே வருது. வாழ்க்கையில அவங்களுக்கு தேவை நிவர்த்தி, நிம்மதி.
ம்.
அது எங்க போனா தீருங்கிறத நான் எங்கேயும் அனுப்ப போறதில்லை. பூர்வீகத்துக்கு மட்டும்தான் அனுப்புவேன். என்கிட்ட பரிகாரம் என்பது கிடையாது.
ம்.
கோவிலில் பிரகாரம் தான் இருக்கும். கிராமத்து கோவில்கள்ல எங்கேயாவது பரிகாரம் பண்ணி நீங்க பார்த்துருக்கீங்க, திருவிழாக்கள் நடக்கும். அதே மாதிரி தான் என்னை தேடி வர்றவர்கள் குடும்பம் திருவிழாவா கொண்டாடுறதுக்கு வழிவகுக்க முடியுமே தவிர, குடும்பத்துல திருவிழாங்கிறது சந்தோஷம், அது நிறைஞ்சிருக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் வழிகாட்ட முடியும். அதை முழுமையா செஞ்சா நல்லது நடக்கும். 48ங்கிறது ஒரு மண்டலம், 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகம். 48 + 48 96, 96 + 48 144. 144 தடை உத்தரவு இந்த ஊருக்கு போட்டா எந்த கெடுதலும் உள்ள வராது. மருந்தும் விருந்தும் 3 நாள். அப்போ ஒரு நாள் என்பது ஒரு மண்டலம், 3 மண்டலம்ங்கிறது 144 நாள். 144 நாள் ஒரு கெடுதலை விட்டாலும் உன்னை தொடராது. 144 நாள் ஒரு நல்லதை செய்தாலும் உனக்கு வெற்றி நிச்சயம். 144 நாள் ஒரு மருந்தை தொடர்ந்து எடுத்தாலும் உனக்கு அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். எதையும் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். தொடர்ச்சியா நாங்க எதையாவது ஒன்று செஞ்சு முன்னுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா அதை முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அழகான ஒரு பதில். பக்தி கடல் அன்பர்களுக்கு, பார்க்குற உங்களுக்கு சாரோட பெயர் வந்து முருகப்பெருமாள். நான் போட்டிருக்கேன், அவங்களுடைய அலைபேசி எண் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்க. சென்னையில இருக்காங்க. சென்னையில போரூர். போரூர் தானே அது?
ஆமாம், நான் இப்போ வரைக்கும் 4 கோயில் கட்டியிருக்கிறேன்னா அடுத்தவங்ககிட்ட டொனேஷன் அப்படி இப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக எனக்கு கடை இருக்குது, செல்வம் அரிசி மண்டி காய்கறி கடை.
ம் ம்
இப்போ நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் இறைவன் புண்ணியத்தில் தொழிலும் நல்லா இருக்குது. நான் ஜாதகத்துக்குன்னு ஃபீஸ் வச்சுருக்கேன்னா அதை வாங்கி கோயிலுக்கு கட்டிட்டு தான் இருக்கேன்.
ஆமா, அதனால ஜாதகத்துக்கு எப்போதும் போல ஃபீஸ் உண்டு. ஸோ நீங்க கால் பண்ணி நீங்க கேட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்க நேரடியாக வந்து நீங்க பாருங்க. அவங்களுடைய அலைபேசி எண் நான் போடுறேன். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து நீங்க நேரடியா பாருங்க.
ஒரு குடும்பத்திற்கு ஒரே முறை,
ஒரு குடும்பத்திற்கு
ஒரே முறை.
ஒரே ஒரு முறை நீங்க பார்த்தா போதும், லைஃப்ல நீங்க ஜாதகமே பார்க்க தேவையில்லை. ஸோ ஜாதகம் இல்லைன்னா கூட நீங்க ஐயா வந்து நேரடியா சந்திக்கலாம். ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பேசிருக்கீங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4 பதிவுகள் எடுத்திருக்கிறோம்.
ரொம்ப நாளாச்சு டச் விட்டுருச்சு.
ஆமா, 4 பதிவுகள்லயுமே வந்துட்டு ஒவ்வொரு டாபிக்கும் தனித்தனி டாபிக்கா இருக்குது. ஸோ இன்னும் வந்து நிறைய பேசுவோம். பக்தி கடல் பெயர் வச்சுட்டோம். அதனால ஜாதகம் இந்த மாதிரி ஆன்மீகம்லாம் ஒரு கடல் மாதிரி தான்.
கடலை பற்றியே பேசுவோம்.
நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. கடல் பத்தி நம்ம போடுறோம் மெயினா இல்ல?
கடல் மீன்,
ஆமா, அடுத்த டாபிக்ல வந்து நம்ம எடுத்துக்கலாங்க.
கடல் மீன்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி.